வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில், அதாவது அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். ஒளி தத்துவம் வந்து எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நம்ம கர்மா எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல சம்பவங்களாகவும் கெட்ட சம்பவங்களாகவும் உருவெடுக்கிறதுக்கு அந்த ஒளி தத்துவம் எப்படி ஒரு பலனை கொடுக்கறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட நாம துலாம் ராசிக்காரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய உங்களுக்கு பிடித்த வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு வந்து ராகு ஆறாம் இடத்திலும் கேது பன்னெண்டாம் இடத்திலும் நீடித்து இருக்க போகிறார் மே மாதம் முழுவதும். அதில் எந்த விதத்திலும் மாற்றங்கள் இருக்க போறதில்லை. அதே சமயத்தில் சனி ஐந்தாம் இடத்திலேயே நீடித்திருக்க போகிறார், அதுலேயும் மாற்றங்கள் இருக்க போறதில்லை. குரு பகவான் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் உங்களுடைய ராசியை ஏழாம் பார்வையாக பார்த்து நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஓரளவுக்கு அமைதியாக ஒரு பிரச்சனை இல்லாம வைத்துட்டு இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு அஷ்டமத்துக்கு மாறுகிறார். அந்த ஒரு மாற்றம் எப்படி இருக்க போறதுக்கு நம்ம பார்க்க போறோம். அதே சமயத்துல புதன்கிற கிரகம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் இடத்துல இருந்து நீச்சமா செவ்வாய் ராகுவோட போய் பிடியில போய் மாட்டிட்டு இருந்த புதன் பாகிஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்க போறார் மே பத்தாம் தேதி. அதே சமயத்தில் நம்மளுடைய உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ரா ராசியவே பார்த்துட்டு இருந்த இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு ஆட்சி பலம் பெறுகிறார் இப்பொழுது மே பத்தொன்பதாம் தேதி. ஸோ இந்த மாத புதன் பத்தாம் தேதியும், சூரியன் மே பதினாலாம் தேதி ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கும், சுக்கிரன் பகவான் பத்தொன்பதாம் தேதி ஏழாம் இடத்திலிருந்தும் எட்டாம் இடத்துக்கும் மாறக்கூடிய இந்த கிரக பயிற்சி பயிற்சிகள் குரு பெயர்ச்சியோட சேர்த்து பார்க்கும் பொழுது எந்த ஒரு பலனை துலாம் ராசிக்காரர்கள் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா சில முதியோர்களுக்கு எது மாதிரி ஒரு ஐடியா வரும்னா கொஞ்சம் பில்கிரிமேஜ் போகக்கூடிய இது மாதிரி நம்ம கொஞ்சம் ராமேஸ்வரம் காசி போகணும், அல்லது ஒரு சில நம்மளுடைய பையன் அங்கேருந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கூப்பிட்டு இருக்காரு, நம்ம போக முடியாமல் இருக்குது, கோயிலுக்கா கோயில் விஷயமாகவோ ஒரு நல்ல விஷயத்துக்காகவோ ஒரு ஃபங்க்ஷனுக்காகவோ அது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் நாம ரிஸ்க் எடுத்து போகக்கூடிய அமைப்பு இருக்குது.
கொஞ்சம் ஓய்வாக போயிட்டு வரலாம், ஒரு சுப விரயங்கள் பண்ணிட்டு போகலாங்கிற மாதிரி ஒரு இது வரைக்கும் நமக்கு மனசு இடம் கொடுக்காமல் சம்பவங்களும் சுச்சுவேஷனும் இடம் கொடுக்காத துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடிய, ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கக்கூடிய மாறுதலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. முதலீடு செய்யணும்னு நினைக்கக்கூடிய முதலீட்டாளர்கள், பிஸ்னஸ் பீப்புளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் லாபம் சம்பாரிச்சது போதும், நம்ம அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் முதலீடுகள் செய்யக்கூடிய அமைப்பு, கையில் இருக்கிற இருப்பை சேமிப்பை கரைக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் ஒரு சுப விஷயமாகவும் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுங்க. அதே சமயத்தில் ராசி அதிபதி எட்டாம் இடத்துல போய் உச்சம் பெறும் பொழுது, அதாவது ஆட்சி பலம் பெறும் பொழுது என்ன கொடுக்குதுன்னா கொஞ்சம் அதர் பீப்புள்ஸ் மணியை மேனேஜ் பண்ணக்கூடியதாகவும், கூட்டு முயற்சியில் நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்பாகவும், ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம், ஒரு ரியல் எஸ்டேட் இருக்கிறவங்க ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட் பண்ணுவோம், ஒரு கூட்டு அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு பங்குதாரர்கள் சேர்ந்து ஒரு பெரிய பெரிய முதலீடாக பண்ணுவோங்கிற மாதிரி சில வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மென்டாலிட்டி சேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் சேஞ்ச் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல செவ்வாயும் ராகு இருக்கிறதுக்கு நீங்கள் கவனமாக தெரிஞ்சுக்கணும். உடல் உபாதைகளும் சில பேர்த்துக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய விஷயங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ஆறாம் இடம்னு ருணசத்ரு பாவத்தில் செவ்வாயும் ராகும் இந்த மாதம் முழுக்க இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்றுக்கு ரெண்டு ஒப்பீனியன், செகண்ட் ஒப்பீனியன் பார்த்து சில ஹெல்த் இஷ்யூஸை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். குறிப்பாக முதியோர்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வண்டி வாகனத்தில் போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வ வழக்குகள் பல வருடமாக கேஸ் போயிட்டு இருக்குதுங்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு எதிராக போகக்கூடிய அமைப்புகளும் கொஞ்சம் நீங்கள் சில விஷயங்கள் எடுத்து கொடுக்கணும். அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. இந்த மாதத்தில் நீங்கள் அந்த வம்பு வழக்கு விஷயத்தில் இம்பார்ட்டண்டான டெசிஷன் எடுக்கிறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். நீங்கள் இந்த நேரத்தில் ஒரு ரிசல்ட் வர்றதோட பல அடுத்த பல மாதங்களில் வரக்கூடிய ரிசல்ட் பெட்டராக இருக்கும். இந்த மாதத்தில் வர ரிசல்ட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்கிறது உங்களுக்கு சாதகமாக முடியும் என்று சொல்ல முடியாது, அந்த அம்சம் இருக்குதுங்க. அதே சமயத்தில் என்னதான் மே பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் குரு, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் மறைந்தாலும், எட்டாம் இடத்துல மறைந்தாலும் ஆட்சி பலத்தோடு இருக்கிறங்கிறது கவனமாக இருந்துக்கணும், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதனால என்ன ஆகும்னா சில நான் முதல்ல சொன்ன மாதிரி சில ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த டைமில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வர முன்னாடியே சில காசெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் இந்த மாதிரி லைனில் இருக்கிறவங்களுக்குலாம் கஞ்ச பணம் வந்து சேரும், இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். ஏன் சில பேர் கொஞ்சம் கடன் வாங்கி கூடயே பண்ணுவீங்க.
அது மாதிரி இருக்குது. வெளிநாடு போகணும், விசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான செய்தி மே மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குறிப்பாக மே பத்தொம்போதுக்கு மேலே சுக்கிர பகவானும் எட்டாம் இடத்துக்கு போகிறப்போ உங்களுக்கு நல்லாவே நீட்டாக அலைன் ஆகி நீங்கள் நினைக்கக்கூடிய அம்சங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ பொதுவாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இது ஒரு லாபங்கள் பெற்று சேமிக்கக்கூடிய ஒரு மாதமாக இல்லாமல் சில சுப விரயங்கள் செய்து அடுத்த லெவல் ஆஃப் வாழ்க்கையில போகக்கூடிய ஒரு பண வசதியாக இருக்கட்டும், ஒரு தொழில் அபி அபிவிருத்தியாக இருக்கட்டும், ஒரு வேலை மாற்றமாக இருக்கட்டும், வெளிநாடு செல்வதாக இருக்கட்டும், அது மாதிரி ஒரு டிரான்சிஷனரியான ஒரு டைம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சனி இருந்து குழந்தைகள் பூர்வீக புண்ணிய புண்ணிய ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா சில அக்கறைகள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பொதுவாக பார்க்கும் பொழுது இது ஒரு அடுத்த லெவல் ஆஃப் படிநிலை கொடுக்கக்கூடியதாகவும், ஒரு ஒரு வயதினருக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாகவும், அந்த மாற்றம் வந்து ஒரு சுபமாக மாற்றமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது இந்த குரு அஷ்டமத்தில் போயிட்டாருங்கிறது நீங்கள் வந்து பெருசாக பயப்படாமல் அந்த வகையில் நீங்கள் சில வாழ்க்கை முயற்சிகளை எடுக்கும் பொழுது, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துலையா இருக்கட்டும், ஒரு வேலை மாற்றம் விஷயமா இருக்கட்டும், இடம் விட்டு இடம் போவதாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு சாதகமான விஷயங்களாகவும், மாணவ செல்வங்கள் பார்த்தீங்கன்னா டுவெல்த் மார்க் ரிசல்ட் முடிச்சுட்டு வெளி மாநிலம் அல்லது கொஞ்சம் தள்ளி போய் தான் அட்மிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு துலாம் ராசி மாணவர்களுக்கு உண்டு. அது மாதிரி எல்லாத்தையும் ஒரு மாற்றத்தையும் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸையும் உலகத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து மே மாதம் உண்டு. கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இது நல்லா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.